வல்ல ஆதிப்பரம்பொருள் ஐயா வைகுண்ட நாராயணருடைய அருட்பிரவாகம் அனைத்து அன்பு கொடி மக்களுக்கும் கிடைப்பதாக. அனைத்து அன்பு கொடி சொந்தங்களே, நம்ம இன்னைக்கு கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி என்கிற ஒரு அற்புதமான நாளை நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது வருகிற டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று அந்த கார்த்திகை இருபத்தேழாம் தேதி வருகிறது. அதாவது இந்த உலகம் முழுமையும் ஒரு ஆழ்ந்த ஒரு இருள் நிறைந்த ஒரு நேரத்திலே அந்த இருள் நிறைந்த அந்த உலகத்திற்கும் அந்த உலக மக்களுக்கும் ஞானமாகிய ஆன்ம ஞானத்தை புகட்டுவதற்காக எம்பெருமான் நாராயணரால் அந்த கார்த்திகை மாதம் ஆயிரத்தி பதினாறாம் வருடம் கொல்லம் வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தேழாம் தேதி தன்னுடைய இளைய சீடரான ஹரிகோபாலன் சீடருக்கு அகமிருந்து அருளி நமக்கெல்லாம் இன்று கிடைக்கப்பெற்றது அகிலத்திரட்டு அம்மானை என்கிற அந்த ஆதி ஆகமம். இந்த உலகத்தினுடைய முதல் ஆகமமும் இதுதான், இந்த உலகத்தினுடைய கடைசி ஆகமமும் இதுதான். அதனால தான் இதை ஆதி ஆகமம் எனும் அகிலத்திரட்டு அம்மானை என்று நம்ம இதை புகழ்கிறோம். அப்படிப்பட்ட அந்த அகிலத்திரட்டு அம்மானை எழுதப்பட்ட நாள்தான் கார்த்திகை இருபத்தேழாம் தேதி நிறைந்த வெள்ளிக்கிழமை. அதை நம்ம கொண்டாடுகிறோம். இந்த நேரத்தில் இந்த அகிலத்திரட்டு அம்மானையை ஐயா நமக்கு அருளியதனுடைய காரணத்தை நம்ம லேசாக பார்த்துட்டு அதன் பிறகு இந்த அகிலத்திரட்டு உதய தின விழாவை நம்ம எப்படியெல்லாம் சிறப்பிக்கலாம், இந்த அகிலத்திரட்டு ஆகமத்தை இந்த உலக மக்கள் அனைவருக்கும் உணர்ந்து கொள்ளும்படி நாம் இதை எவ்வாறு சிறப்பிக்கலாம் என்பதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா அப் அதாவது வியாசரால் தொகுக்கப்பட்டு நமக்கு இந்த உலகத்திலே அருளப்பட்ட நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பதினெட்டு புராணங்கள், இதுதான் இந்து சமயத்தினுடைய ஆகமங்கள். இந்த இவை அனைத்தும் அதை படித்து உயர்நிலைக்கு செல்லக்கூடிய நிலையிலிருந்து அவை தவறிவிட்டன. காரணம், மனிதர்கள் அந்த ஆகமங்களை தவறாக எழுதி இடைச்சொருகல் செய்து அதை பாழ்படுத்தி இருந்தார்கள். இதை தான் அகிலத்திரட்டு நமக்கு சொல்லுது. ஆகமத்தை கூறளித்தான் அந்நீத மாபாவி, தாகம் அடைந்தார்கள் தபசு முனிமார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆகமத்தை படித்து ஞானத்தை பெற முடியாத ஒரு நிலை. அந்த நிலையில தான் நமக்கு இந்த அகிலத்திரட்டு அம்மானை அருளப்படுகிறது. அப்போ இந்த அகிலத்திரட்டு அம்மானையை படிப்பதனால இகபர சுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இகம்னா இந்த வாழ்விலையும் நமக்கு நோய் நொடிகள் இல்லாமல் நம்ம மிகப்பெரிய அளவில் கர்ம கடனால் கஷ்டப்படாமல் இருப்பதற்கு நம்மளுடைய இந்த ஆகமம் நமக்கு உதவி செய்கிறது. அதாவது பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமடா, இது ரெண்டாவது. அதாவது பரவாழ்வு. நம்ம இனி இந்த கலியுக வாழ்வை முடித்து தர்மயுக வாழ்வு என்கிற அந்த உச்ச நிலையை தருவதற்கும் இந்த அகிலத்திரட்டு அம்மானை நமக்கு வழிகாட்டுகிறது. அதனால தான் ஐயா அகிலத்திரட்டு அம்மானையை முடிக்கும்போது அருமையாக சொல்லுவாங்க, திண்ணமிந்த அகிலத்திரட்டு அம்மானை தன்னை திடமுடனே மன விருப்பமாக கேட்டோ எண்ணமெந்த வினை தீர்ந்து ஞானமான இறையவரின் பாதார இயல்பு பெற்று வாழ்வார்கள். அதாவது தர்மயுக வாழ்வை அவர்கள் அடைவார்கள் என்று. அப்போ அப்படிப்பட்ட இந்த ஆகமத்தை எல்லா மக்களுக்கும், இந்த உலக மக்கள் அனைவருக்கும் எடுத்து செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் தான் நம்ம இந்த அவதா அந்த அகிலத்திரட்டு உதய தின விழாவை நம்ம சிறப்பிக்கின்றோம். இதை எப்படியெல்லாம் சிறப்பிக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம என்னென்னா, இந்த அகிலத்திரட்டு உதய தினத்தில் நம்ம பொதுவாக பார்க்குறது என்னென்னா, ஒரு ஊர்வலம் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஐயாவழி மக்கள் ஆரம்பம் முதலே செய்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஐயாவுடைய அவதார தினம் அன்னைக்கு அந்த ஊர்வலம் நடத்துவது சிறப்பாக பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதுபோல் இப்போது இந்த உதய தினத்திற்கும் அந்த ஒரு ஊர்வலம் என்பது மிகப்பெரிய ஒரு அளவில் இன்னைக்கு பெருகி வருகிறது. அப்போது அகிலத்திரட்டு உதய தின விழா ஊர்வலம் என்பது இன்றைக்கி நம்ம வெளியிடத்துலையும் நடத்தலாம், பதியிலையும் நடத்தலாம். இப்போ அடியனுடைய பொறுத்தவரையில் நம்மளுடைய பதியிலேயே நம்ம நடத்துவது மிக சிறப்பு. எப்படின்னா, நம்ம அந்த இரவு ஆறு மணிக்கு நம்மளுடைய ஐயாவுடைய ப திருநடை திறந்து அந்த பணிவிடைகள் சங்கநாதம் முழங்கியதும் நம்ம என்ன பண்ணால், ஒரு தாம்பாள தட்டில் தாம்பாள தட்டில் வெற்றிலையெல்லாம் நிறைத்து அதில் பிச்சிப்பூ சரம் அதில் வைத்து அதன் மேலே அகிலத்திரட்டு வைத்து அதை நம்ம அதுலேயும் சில அந்த பிச்சிப்பூ சரங்களை வைத்து அந்த ஊரினுடைய அந்த வயது முதிர்ந்த அன்பர் அல்லனா தலைவர் அவர் அதை முன்னே எடுத்து வர அதைத் தொடர்ந்து மக்கள் ஐயா சிவ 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 அரகரா என்கிற அந்த மகா மந்திரத்தை சொல்லி நம்முடைய பதியை ஐந்து தரம் வலம் வந்து, ஐந்து வாரம் வலம் வந்ததும் மீண்டும் ஐயாவுடைய திருநடையில் வந்து மாப்பு கேட்டு அந்த அகிலத்திரட்டு ஆகமத்தினுடைய ஒரு பகுதியை முழுமையாக வாசித்து அதற்கு விளக்கம் சொல்லணும். இது ஒரு எளிமையான ஒரு விழாவாக அந்த ஊர்வலத்தை நம்ம நடத்தி முடிக்கலாம். அதன் பிறகு இந்த உலகத்திற்கு வெளிச்சம், ஞான வெளிச்சத்தை கொண்டு வந்த அகிலத்திரட்டு அம்மானையை எடுத்து காட்டும் விதமாக நம்முடைய பதி முழுவதும் அகல் விளக்குகளா, ஏன்னா கார்த்திகை மாதம் என்பது தீபங்களுடைய மாதமாக நம்முடைய முன் ஆகமங்கள் சொல்கிறது. அதுபோல நம்ம இந்த நாளை பதி முழுவதும் அந்த அகல் விளக்குகளால் அலங்கரித்து அதை சிறப்பு செய்யலாம். இப்படியாக பண்ணலாம். இனி அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு கல்வி அறிவு, அதாவது முதல்ல அந்த எழுத்தறிவு காட்டக்கூடிய, அதாவது அந்த பச்சரிசியில் அந்த வளரி மஞ்சளை வச்சு எழுத படிக்க சொல்லி கொடுப்பாங்க. அதாவது அதை வித்யாரம்பம்னு சொல்லுவாங்க. அந்த நிகழ்வை நம்ம இந்த நாளில் நம்ம செய்யணும். ஏன்னா நமக்கு நாள் கிழமை அந்த பண்டிகைகள்லாம் நமக்கு கிடையாது ஐயா வழியில். இப்போது சரஸ்வதி பூஜை நம்ம சிறப்பிக்கிறோம், தப்பு கிடையாது. அதுக்கு கடைசி நாளாக பத்தாம் நாளாக வரக்கூடிய விஜயதசமியை தான் நம்ம வித்யாரம்பம் செய்கிறோம். ஆனால் அதை விட மேன்மேலும் சிறப்பை தருகின்ற அந்த ஞான நிகழ்ச்சியான அந்த வித்யாரம்பத்தை இந்த கார்த்திகை மாதம் இருபத்தேழாம் தேதி நம்மளுடைய பதிகளில் நம்ம அதை சிறப்பித்து செய்யலாம். அப்போ எல்லா சான்றோர் மக்களையும் கூப்பிட்டு, அதாவது நம்மளுடைய சொந்த பந்தங்கள், ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்து, அன்னைக்கு எல்லா அந்த பெரியவர்களும் அந்த பிள்ளைக்கு நா ஐயாவினுடைய நாமத்தை சொல்லி அவங்களுக்கு அந்த திருநாமத்தை இடும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அந்த சிறப்பை நம்ம செய்யலாம். அடுத்தாக பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம திருஏடு வாசிப்புங்கிறத நம்ம சிறப்பாக எல்லா பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும். அந்த ராகத்தோடு படிக்கிறத அவ்வாறு படித்து அதை கற்றுக்கொண்ட பிள்ளைங்களுக்கு முதல்ல இந்த கார்த்திகை இருபத்தேழாம் தேதி அதை அரங்கேற்றம் செய்யலாம் நம்முடைய பதிகள்லேயே. இல்லைன்னா பெரிய பதிகள் அதை ஒரு ஃபங்க்ஷனாக நடத்தி ஒரு மிகப்பெரிய விழாவாக நடத்தும் போது அந்த மேடையில் வைத்து அந்த பிள்ளைங்களுக்கு அந்த திருஏடு வாசிப்பை அரங்கேற்றம் செய்யலாம். இது ஒரு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக அது இருக்கும். இப்படி செய்யணும். அடுத்ததை பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது இப்போ நமக்கு என்னென்னா ஆகம வகுப்பு, அகிலத்திரட்டு அம்மானையினுடைய ஆகம வகுப்புகள் இன்றைக்கி எல்லா பதிகள்லையும் நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம இன்னும் எல்லா பதிகளுக்கும் நம்ம விரிவுபடுத்தணும். ஸோ அந்த அந்த அறப்பா அந்த அகிலத்திரட்டினுடைய அந்த ஆகம வகுப்பினுடைய ஒரு ஆண்டு விழாவையும் நம்ம இந்த கார்த்திகை இருபத்தேழுலேயே நடத்தலாம். அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு திறனாய்வு தேர்வு நடத்தி அந்த பரிசு கொடுக்கறத இந்த நாளில் வச்சுக்கலாம். மேலும் அந்த பிள்ளைங்களுக்கு நம்முடைய ஆன்மீகம் சார்ந்த கலை நிகழ்ச்சிகள், பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, திருஏடுவாசிப்பு போட்டி, மேலும் நாடகம் மூலம் அந்த புராண வரலாறுகளை நமக்கு உணர்த்துவது, அப்படி போன்ற அந்த கலை நிகழ்ச்சிகளை எல்லாம் இந்த நாளில் நம்ம நடத்தி ஐயாவுக்கும் அந்த மக்களுக்கும் நம்ம சிறப்பு செய்யலாம். அடுத்த கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அடுத்தது நம்மளுடைய கூரைகளிலும், ஏன்னா நம்மளுடைய கூரைகளில் நம்ம இன்னைக்கு எதுவுமே செய்யாத விட்டுறோம். நம்ம அகிலத்திரட்டு அம்மானையுடைய உதய தினம் நம்ம பதிகளில் கொண்டாடி விட்டு வந்து மீண்டும் நம்முடைய கூரைகள்லையும் என்ன பண்ணணும், அகல் விளக்குகளால் நம்ம கூரையை அலங்கரிக்கணும். பொதுவாக நம்ம கார்த்திகை மாதம் அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் நம்ம அதை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இந்த நாளை அந்த அகிலத்திரட்டு உதய தினமான அந்த கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதியே நம்ம செய்யலாம். அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ அப்போ நம்ம என்ன பண்ணணும், அகிலத்திரட்டை வாசித்து நம்ம அந்த அந்த விழாவை சிறப்பிப்பது சிறப்பு. இப்படியாக நம்ம அந்த அகிலத்திரட்டு அம்மானை உதய தினத்தை நம்ம செய்யலாம். இனி இன்னும் ஐயாவுக்கு இந்த ஆகம தர்மம், அதாவது அகிலத்திரட்டை பற்றி நல்ல ஒரு ஆர்வம் உள்ள அன்பர்களுக்கு நம்மளுடைய பொருட்செலவிலே நம்மளே இலவசமாக அவங்களுக்கு அந்த ஆகமத்தை வாங்கி கொடுக்கலாம். இதை தள்ளி நம்மளுடைய இந்து சமய மக்கள்லேயே நிறைய பேருக்கு அகிலத்திரட்டை பற்றி எதுவுமே ஞானம் இருக்காது. அந்த அன்பர்களுக்கும் இந்த உதயதின நாளன்று அவங்க வீட்டுக்கே சென்று அந்த ஆகமத்தை அவங்களுக்கு இலவசமாக கொடுத்து அதனுடைய அந்த உண்மை நிலைகளை எல்லாம் எடுத்து சொல்லி அவங்களையும் இந்த ஆகமத்தை படிக்க வைக்கக்கூடிய ஒரு அந்த பேறு பெறக்கூடிய அந்த நிலையை நம்ம ஏற்படுத்தலாம். இதெல்லாம் ரொம்ப ஒரு சிறப்பான விஷயங்கள். இதை நம்ம எந்த நாளும் செய்யலாம். இருந்தாலும் அந்த அகிலத்திரட்டு உதயதின விழா அன்று நம்ம செய்வது சிறப்பு. இதுக்கு மேலாக ஐயா சொன்ன முச்சந்தி வழிபாடு, காலை சந்தியா வேளை, மதிய சந்தியா வேளை, மாலை சந்தியா வேளை சொல்லக்கூடிய அந்த மூன்று வேளையும் ஐயாவினுடைய அந்த மகா மந்திரத்தை சொல்லி வழிபாடையும் நம்ம மாற்றிவிடக்கூடாது. அந்த நேரங்களில் கரெக்டாக அந்த பணிவிடைகளையும் செய்து நம்ம இந்த அகிலத்திரட்டு உதய தின விழாவை நம்ம சிறப்பாக நம்ம செய்யணும். மேலும் இதில் ஒரு சின்ன ஒரு மாற்று கருத்துக்கள் அன்பர்களுக்கு இருக்கிறது. அதாவது நமக்கு அகிலத்திரட்டு உதய தின விழாவில் ஐயா தேதியும் கொடுத்துருக்குறாங்க, அந்த கிழமையும் கொடுத்துருக்குறாங்க. கார்த்திகை இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஐயா வைகுண்டருடைய அவதார தினம் என்று சொல்லக்கூடிய நாளில் மாசி இருபது என்கிற அந்த மாதம் தேதியை மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம வருடந்தோறும் அந்த மாசி இருபதை நம்ம ayya Vaikundar அவதார தினமாக ரொம்ப எளிமையாக கொண்டாடிடுறோம். ஆனால் ஐயா அகிலத்திரட்டு உதய தின விழாவில் நமக்கு ஒரு சின்ன சந்தேகம், இந்த வெள்ளிக்கிழமை கொண்டாடுறதா அல்லது கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடுவதா? இப்போ அடியனை பொறுத்தவரையில் அடியனுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் பதிவு செய்கிறேன். என்னை பொறுத்தவரையில் இந்த ரெண்டில் எந்த நாளை கொண்டாடினாலும் சிறப்பு. அதாவது கார்த்திகை அந்த இருபத்தி ஏழுக்கு பக்கத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படி இல்லைன்னா அந்த கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி, இந்த ரெண்டுமே நம்ம செய்யலாம். ஏன்னா ஐயா வெள்ளிக்கிழமைங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார். ஏன்னா அந்த ஆயிரத்தி பதினாறு கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி அன்று ஒரு நிறைந்த வெள்ளிக்கிழமையாக வந்திருக்கிறது. ஏன்னா வெள்ளிக்கிழமை என்பது நம்மளுடைய வழிபாட்டுக்கு மிக மிக உகந்த நாள். ஏன்னா நம்ம அனைத்து பதிகளிலும் திருக்கொடியேற்றி திருநாள் துவங்குவதும் வெள்ளிக்கிழமை தான். அகிலத்திரட்டம்மானையுடைய திருஏடு வாசிப்பு விழா பதினேழு நாட்கள் பத்து நாட்கள் நம்ம நடத்துகிறோம்னா அதையும் ஆரம்பிப்பது வெள்ளிக்கிழமை. அதனால் இப்போ இந்த இந்த வருடத்தை பொறுத்தவரையில் கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி வேளக்கிழமை வருகிறது, அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமையும் நம்ம இந்த விழாவை சிறப்பிக்கலாம், இல்லை வேளக்கிழமை சிறப்பித்தாலும் சரியே. இதில் எந்த மாற்று கருத்தும் இருப்பதாக அடியனுக்கு உணரவில்லை. இல்லை சில அன்பர்கள் இல்லை இருபத்தேழு தான் கொண்டாட நினைக்கிறாங்கன்னா தப்பு இல்லை, அதை பண்ணலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை செய்வதிலையும் எந்த தவறும் இல்லை என்கிற கருத்தையும் நம்ம இந்த இடத்துல பதிவு செய்கிறோம். எல்லா மக்களும் நம்ம நம்ம அந்த அகிலத்திரட்டு உதய தின விழா, அகிலத்திரட்டு அம்மானியுடைய சிறப்பை இன்னும் மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அதுக்குத்தான் இந்த விழாக்கள், வேறு எதுவுமே கிடையாது. நாமும் பெற்ற அந்த அகிலத்திரட்டை வாசித்து நாம் பெறுகிற அந்த பேரை மற்ற மக்களுக்கும் கொடுக்கணுங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நம்ம இந்த விழாவை சிறப்பிப்போம். எல்லா பாக்கியமும் ஐயா நமக்கு அருள்வார். நம்ம ஒரு ஸ்டெப்பு நம்ம எடுத்து வச்சோன்னா ஐயா பத்து அடி நமக்கு அதை ப்ரொமோட் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் உண்மை நிலை, இதுதான் சான்றோர் நிலை. அந்த நிலையில் நம்ம வாழ்ந்து ஐயா ஆள இருக்கிற தர்மயுக வாசலுக்கு நாமும் செல்வோம். எல்லா மக்களுக்கும் இந்த பதிவுகளை தொடர்ந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. தொடர்ந்து எல்லா மக்களும் ஐயா ஐயாவினுடைய அந்த சமதர்ம ராஜ்யத்திலே நாமும் பங்கெடுப்போம், மற்றவர்களையும் பங்கெடுக்க செய்வோம். ஐயா உண்டு.